கடந்த கொஞ்சம் மாதமாகவே இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளே சில பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போது எல்லா கட்சிக்குள்ளேயுமே சின்ன சின்ன பிரச்சனை வரும், அது சகஜம்தான். ஆனால் நம்ம இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளே நடக்கிற பிரச்சனை பற்றி ஏன் பேசுகிறோம் அப்படின்னா, இப்போ எனக்கு சரியாக ஞாபகம் இருக்குது, ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தளவுக்கு இந்த கட்சி யாரோட கூட்டணியில் இருக்காங்களோ அவங்க நிச்சயம் ஆளுங்கட்சியாக வர முடியும், அவங்க தான் முதலமைச்சர் ஆவாங்க. டைரெக்டாக பாட்டாளி மக்கள் கட்சி வந்துட்டு டைரெக்டாக வந்துட்டு தனியாக நின்று முதலமைச்சர் ஆக முடியாதுன்றதை விட இது வரைக்கும் ஆனதில்லை, ஆகிறதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு, அது அவங்களுக்கே தெரியும். ஸோ அதனால தான் கூட்டணி போகிறாங்க. ஆனால் இவ்வளோ உச்சத்தில் இருந்து அவங்க இந்த இப்போ நடக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைனால இந்த பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிறது கட்சி அழிஞ்சிருமா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது அந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள நடக்கிற பிரச்சனையை பற்றி பேச போகிறோம்னு சொன்னோம்ல, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சம்பவம் சொல்கிறேன். இப்போ ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி நாமக்கல்லில் என்னோடய ஃப்ரெண்டு ராசிபுரத்தில் பையன் இருக்காப்புல, அவர் ஒன்றிய பொறுப்பில் இருக்கார், பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒன்றிய பொறுப்பில் இருக்காப்புல. அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது மாதிரி தான், என்னப்பா கட்சிக்குள்ள பிரச்சனை போல என்னன்னு சொல்லி நார்மலாக ஃப்ரெண்டுகிட்ட பேசுவோம்ல, அது மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். அது அவன் சொல்கிறது என்னென்னா, இப்போ வந்து இப்போ நடக்கிறது வந்துட்டு கட்சி பிரச்சனையோ இல்லை கொள்கையில் எதுவும் பிரச்சனையோ கிடையாது, அப்பாவுக்கும் மகனுக்கும் நடக்கிற ஒரு பிரச்சனை அது. இப்போ ராமதாஸ் ஐயா வந்துட்டு மாவட்ட செயலாளர் கூட்டம் உடனே திடீர்னு அறிவிக்கிறாரு. முதல் நாள் சாயந்தரம் அறிவிக்கிறாங்க, நாளை காலையில் வரணும்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்ட செயலாளரும் அறிவிக்கிறாங்க. ஒரு 90 பேர் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதே நாள் நைட்டு ஒரு அன்புமணி அவர் எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி யாருக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்கிறாராம். இப்போ என் நண்பர் என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, ஒன்றிய பொறுப்பில் இருக்காருன்னு சொன்னேன்ல, அவர் வந்துட்டு எனக்கு நான் ஒரு 15 வருஷமாக அந்த கட்சியில் இருக்கேன், எனக்கு வந்துட்டு ஒரு ராமதாஸ் ஐயாவும் பிடிக்கும், அன்புமணி ரெண்டு பேர்த்தையும் பிடிக்கும், இவங்களோட நடவடிக்கைகள் அதை நான் அவர் செயல்பாடுகள் அதை பற்றி விரும்பி தான் உள்ளே வந்திருக்கேன். ஸோ இப்போ அப்பா வந்து கூப்பிட்றாரு, மாவட்ட செயலர் கூட்டம் அப்பா கூப்பிட்றாரு, பையன் போவானா அப்படின்றாரு. இப்போ நாங்கள் என்ன செய்ய அப்படின்னு கேட்குறாப்புல. ஸோ அந்த கேள்வி நியாயம் தானே? ஏன்னா உங்களுக்குள்ளே நடக்கிற ஒரு சின்ன பிரச்சனைக்கு உங்கள் கட்சியில் ஒரு உறுப்பினராக இருக்கலாம், ஒரு பொறுப்பில் இருக்கலாம், அவங்கள நீங்கள் பலிகடா வைக்கிறது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும் அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? ஸோ இந்த வீடியோ நான் பதிவு பண்ணுற காரணமே அந்த நண்பர்கிட்ட பேசும்போது அவர் சொன்ன ஆதங்கத்துக்காக அந்த வீடியோ நான் போடுறேன். ஓகே, இது ஒரு சைடு இருக்கட்டும். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியும் அந்த கட்சி ஈஸியாக அத்தனை வருஷம் கடந்தில் வரல. நான் ஆரம்ப காலகட்டங்களில் 80, 85 காலகட்டங்களில் அப்போ தான் நான் பிறந்திருப்பேன் நினைக்கிறேன். ஸோ அந்த டைம்லலாம் pattali makkal party அப்படிங்கிறது ராமதாஸ் ஐயா உருவாக்குறாருன்னு சொல்கிறத விட அதுக்கு முன்னாடி வன்னியர் சங்கமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கட்சியாக மாற்றுறாங்க. இன்னும் சொல்ல போனால் பாட்டாளி மக்கள் கட்சியோட நிறுவனர் இவர் கிடையாது ஆக்சுவலாக, அதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் இருந்தார். அதுக்கப்புறம் இவர்கிட்ட கட்சி பொறுப்பு வருது. ஸோ நிறுவனராக மாறுறாரு. ஸோ அதுக்கு முன்னாடி கடின உழைப்பு நிறையா இருக்குது. அவரே நிறைய பேட்டியில் சொல்லியிருக்காரு, நான் போய் தமிழ்நாட்டில் வந்து நான் கால் படாத இடமே கிடையாது, எல்லா ஊருக்கும் போயிருக்கேன் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. அது உண்மையும் கூட தான். ஏன்னா நம்ம அவரோட சமகாலத்தில் நம்ம அவர் இருக்கும்போது நம்ம பார்க்கல அப்படின்னா கூட அவரை பற்றின வீடியோஸோ இல்லை புக்ஸோ நாவல்ஸ் எல்லாம் பார்க்குறோம்ல. ஸோ எல்லாமே நல்ல விதமாக தான் இருக்குது. ஆரம்ப காலகட்டங்கள் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. இப்போ கட்சியில் இப்போ அப்பா மகனுக்குள்ளே பெரிய பிரச்சனை நடந்துட்டு தான் இருக்குது, ரொம்ப மாதம் நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ இவ்வளோ பிரச்சனை நடந்தும் அந்த கட்சி கட்டுக்கோப்பாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கட்சியில் யாராவது ஒருத்தராவது உங்கள் ரெண்டுத்துக்குள்ள பிரச்சனை வருதுல்ல, இந்த பொறுப்பு எங்களுக்கு கொடுங்கன்னு இது வரைக்கும் யாரும் கேட்டதே கிடையாது. கேட்கவும் முடியாது, கேட்டாலும் கொடுக்க போகிறது கிடையாது. இல்லை அப்படி ஒரு கலவரம் கூட வரல. இல்லை அந்த அளவுக்கு கட்சி ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இப்போ இவர் நடத்தின அந்த கூட்டத்தை மேடையிலே ஐயா ராமதாஸ் சொல்கிறாரு, நம்ம வந்துட்டு போனால் வந்துட்டு தனியாக நிற்கும் போது 4 எம்எல்ஏ இருந்தோம். ஸோ இப்போ கூட்டணிலாம் சேர்ந்து 5 எம்எல்ஏ வந்திருக்கு, அது வெக்கமா இல்லையா அப்படின்ட்டு யாரை பார்த்து கேட்குறாருன்னு தெரில. ஏன்னா ஆப்போசிட்டில் பார்த்தா கேட்குறாரு. இல்லை நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, கூட்டணியை முடிவு பண்ணது யார்? நீங்கள் தானே. ஐயாவும் அன்புமணி ரெண்டும் தான் முடிவு பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களை யாரும் வற்புறுத்தி கட்டாயமாக பண்ணியிருக்க முடியாதுல்ல. அப்படின்னா நீங்கள் சொல்லலாம், அப்படி சொல்ல முடியாதுல்ல நீங்கள். ஸோ நீ கூட்டணி நீங்கள் தான் முடிவு பண்ணுறீங்க, நீங்கள் சொல்கிறதும் கட்சி பொறுப்பு இருக்கிறவங்க வேலை செய்கிறாங்க, அவ்வளோதான். மறுபடியும் திரும்ப நம்ம கேட்குறது தான். இப்போ அது 5 எம்எல்ஏ தான் இருக்குது, வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி யாரை பார்த்து கேட்குறாருன்ட்டு நமக்கு தெரியல. அவ்வளோ அந்த ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு கூட்டம் நடந்துச்சு. அப்போ தான் பிரச்சனை வெளியே தெரிஞ்சது. அவர் வந்து ஐயா சொல்கிறாரு, அவர் ஐயா ராமதாஸோட பொண்ணோட பையனை வந்துட்டு முகுந்தன் சொல்கிறாங்கல்ல, அவர் வந்து கட்சிக்குள்ளே பொறுப்புகளை உண்டாக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு அன்புமணி பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வீட்டுக்குள்ளே உட்காந்து பேச வேண்டிய விஷயம். ஆனால் பல கட்டங்களும் பேசியிருப்பாங்க, அதையும் தாண்டி தான் வெளியில் வந்திருக்கு. அவர் வந்துட்டு முகுந்தனை கட்சி பொறுப்பில் இளைஞரணி பொறுப்பில் அறிவிக்கிறாரு. அதே மேடையில் ஒரு அன்புமணி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் அப்படியே எந்திரிச்சு நின்றுட்டு நான் பனையூரில் ஆஃபீஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பரும் கொடுக்குறாரு. இது எப்படின்னு தெரியல. இப்போ அப்போ தான் பிரச்சனை அப்படின்னா அந்த ஆஃபீஸ் வச்சது ஃபோன் நம்பர்லாம் திடீர்னு வருமா? ஸோ பல மாதமாக பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குதான்னு அர்த்தம். ஏன்னா ஒரு ஐயா வந்துட்டு ராமதாஸ் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த முகுந்தன் உள்ள கொண்டு வந்தே ஆகணும் துடியாக துடிக்கிறாரு. அது ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. ஆனால் ஒரு அன்புமணி என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, ஒரு 3 மாதம் தான் அது கட்சிக்குள்ளே வந்து இதுக்குள்ளே இவ்வளோ ஒரு முக்கியமான பொறுப்பு தரணுமா அப்படின்னு சொல்லி இதுவும் நியாயமான பேச்சு தானே அது. ஏன்னா இப்போ இவர் வந்து ஆரம்ப காலகட்டங்கள்லாம் வாரிசு அரசியல் வந்து மிகப்பெரிய எதிர்ப்பாக தெரிவித்தவர். இன்னும் கடுமையான வார்த்தை பயன்படுத்தியிருக்காரு. எப்படின்னா, என் குடும்பத்துலேருந்து யாராவது புதுசாக கட்சி பொறுப்புக்கோ இல்லை யாருக்கோ வந்தாங்க அப்படின்னா சாட்டை எடுத்து அடிக்கலாம் அப்படிங்கிறது அவரே வெளிப்படையாக தாமராசாவே மேடையில் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. இப்போ யூடியூப்பில் இருக்குது, எல்லாருமே பார்க்க முடியும். ஸோ அப்படி சொன்னவர் தான் சொல்லி 10 வருஷத்தில் அவரோட பையன் அன்புமணியை கொண்டு வந்திருக்காரு. அப்புறம் அன்புமணியோட ஒய்ஃபு போன வாட்டி எம்எல்ஏ இருக்காங்க. இப்போ அவர் பேரை முகுந்தனை கொண்டு வர்றாங்க. இது என்ன மாதிரியான அரசியல்னு தெரியல. இவர் அன்புமணியை கொண்டு வந்தது கூட அரசியல் அதான், அவருக்கு 10 வருஷம் அனுபவம் இருக்குது, கொண்டு வந்துட்டார், அது கூட ஓகே. ஏன்னா இப்போ வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு மேடம் முழுக்க சொல்கிறாருல அவர். இப்போ திமுக எடுத்துக்கிட்டா கூட இப்போ ஐயா ஸ்டாலினை பொறுத்தளவுக்கு அவர் வாரிசியல் அரசியல்னு சொல்ல முடியாது யாரும். ஏன்னா அவர் ரொம்ப வருஷமாக கட்சியிலேருந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்டெப்பாக இருந்து தான் இப்போ முதலமைச்சருக்கு வந்திருக்காரு. ஆனால் உதயநிதியை பொறுத்தளவுக்கு அது வாரிசு அரசியல்னு சொல்லி தான் ஆகணும். ஏன்னா வந்த உடனே கொடுத்துருக்காங்கல்ல. அதான் அப்புறம் 2 நாளைக்கு முன்னாடி மாவட்ட செயலர் கூட்டம் அறிவிச்சார், ராமதாஸ் அறிவிச்சார். ஆனால் மொத்தம் வந்து 90 மாவட்ட செயலர் இருக்காங்க பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தளவுக்கு. அதில் 10லேருந்து 12 பேர் தான் வந்திருக்கேன் அப்படின்றாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு தர்ம சங்கடமான விஷயம் தானே. இதை உண்டாக்குறது யார்? நீங்களாக தான் உருவாக்கிறீங்க. இப்போ வன்னியர் அப்படின்னாலே ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக, அதாவது வன்னியரோட அடையாளம்னே சொல்லலாம், ஒரு ராமதாஸ் சொல்லலாம். அப்படியே இருந்தாங்க ஒரு காலத்தில். இன்றைக்கி அப்படி தான் அந்த அளவுக்குலாம் நல்லபடியாக இருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த அவங்களோட தேர்தல் அறிக்கைலாம் பார்த்தா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ விவசாயத்துக்கான தனியாக பட்ஜெட் ஒதுக்குறாங்க, நிழல் பட்ஜெட்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் எந்த கட்சியில் அது பண்ணது கிடையாது, அது பண்ணுவாங்க. அப்புறம் மது ஒழிப்புக்கு எதிராக பயங்கரமாக தீர்மானம் போடுறதா இருக்கட்டும், அதோட ஆர்ப்பாட்டமாக இருக்கட்டும், இது வந்து ஒரு 40-50 வருஷம் போராடிட்டு இருக்காங்க. ஸோ இது மாதிரி ஸ்ட்ராங்கான பல முடிவுகள் எடுத்திருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த ஒரு பண்ருட்டி ராமச்சந்திரன் அந்த கட்சியில் ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கும்போது அப்போ சின்னம் கிடையாது அவங்களுக்கு, இந்த யானை சின்னம் தான் கொடுக்குறாங்க. அந்த யானை சின்னத்துலேருந்து அவர் எம்எல்ஏ ஜெயிக்கிறாரு. அது மாதிரி விஷயமா இருக்கட்டும். அப்புறம் ஒரு இது 25 வருஷத்துக்கு முன்னாலாம் தீரன் சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஸ்டார் இருந்தார் பாட்டாளி மக்கள் கட்சியில். அவங்க கட்சியில் என்ன ஆனாங்க அப்படின்றதே தெரில. அப்புறம் அதுக்கப்புறம் அந்த தலித் அலின்னு சொல்கிறேன், தலித் அலின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் மிகப்பெரிய பேச்சாளர், அவரெல்லாம் ஒரு ராஜதந்திரின்னு சொல்லலாம். ஸோ அவரும் கட்சியில் ஒன்றுமெல்லாம் போயிட்டார். அப்புறம் அந்த காடு வெட்டி அவரும் கடைசி காலத்தில் சிரமத்தில் தான் போனார். இது மாதிரி இந்த கட்சியில் முக்கியமான பல ஆட்கள் இருந்தும் நல்லபடியாக தான் போயிட்டு கட்சி. ஆனால் இருந்தாலும் ஒரு நல்ல அதிகாரத்துக்கு போக முடியலை. இப்படி பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கும்போது இப்போ நடக்கிற அந்த அப்பா மகன் வந்து பிரச்சனைலாம் பெரிய பிரச்சனை கிடையாது. அவங்க வீட்டில் உட்காந்து பேசினா வேலை முடிஞ்சிடும். இப்போ வந்து ஒரு ரெண்டு பிரச்சனை நடக்குது அப்படின்னா யாரை நடுவில் உட்கார வச்சு பேசுனா பிரச்சனை முடியும் அப்படின்னு ஒரு சொல்யூஷன் ஒன்று இருக்கும். ஒரு நடுவர் இருப்பார் பார்த்தியா, அவரை வச்சு பேசும்போது பிரச்சனைகள் சால்வ் ஆகும். இப்போ டிஎம்கேல வந்துட்டு ஸ்டாலின் ஒரு பெரிய ஸ்டாரு, அழகிரின்ற ஒரு பெரிய ஸ்டாரு, ரெண்டு பேத்துல யார் உட்காந்து பேசுறது? அந்த டைமில் வந்துட்டு இவரும் இல்லை, கலைஞர் ஐயா இல்லை அப்படின்றத விட அவருக்கு கொஞ்சம் நடமாட்டம் இல்லாமல் இதாக இருக்கும், அது அவரால் பேசி சேர பண்ண முடியல. ஸோ அந்த இடத்துல யார் வந்தா அப்படின்னா ஸ்டாலினோட அக்கா செல்வி பெங்களூர்ல இருக்காங்க. அவங்க வந்து உட்காந்து பேசி பிரச்சனை சால்வ் பண்ணாங்க. ஸோ இது மாதிரி இப்போ நடக்கிற அன்புமணிக்கும் ஐயாவுக்கும் நடக்கிற பிரச்சனைக்கு யாராவது ஒருத்தர் இடையில இருந்து உட்காந்து பேசி சரி பண்ணால் தான் அந்த கட்சியை காப்பாற்ற முடியும். இப்போ இதுக்கு பேச்சுவார்த்தை யார் நடத்துகிறா அப்படின்னா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஜிகே மணி பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அவரை வச்சு பேசும்போது கண்டிப்பாக அந்த பிரச்சனை சால்வ் ஆக வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவர் வந்து யார் சப்போர்ட்டாக பேசுவார்? ஐயா ராமதாஸை பற்றி சப்போர்ட்டாக பேசுவாரா, இல்லை அன்புமணி பற்றி பேசுவாரா? ரெண்டு பேரும் சப்போர்ட்டாக பேச முடியாது. ரெண்டு பேரும் சொல்கிறத கேட்டுட்டு சும்மா தான் இருக்கணும். ஸோ இது தீர்வு, இப்போ அந்த பிரச்சனைக்கு தீர்வு அப்படின்னா ரெண்டே ரெண்டு வழி இருக்குது. ஒன்று, அப்பா சொல்கிறத மகன் கேட்கணும், இல்லைன்னா மகனுக்காக அப்பா விட்டு கொடுக்கணும். அது இல்லை அப்படின்னா பாட்டாள் அவர் இந்த ராமதாஸ் ஃபேமிலியில் இருப்பாங்கள்ல, அவங்கள ஒரு முக்கியமான ஆள் யார் சொன்னால் கேட்பாங்க அப்படிங்கிற ஒருத்தர் நடுவரை வச்சு பேசி முடித்தா மட்டும்தான் அந்த பிரச்சனை முடியும். ஆனால் இன்னொன்று இப்போ ஒரு ஐயா ராமதாஸ் ஐயாட்டோ இன்னொன்று அவர் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்னு சொல்ல முடியாது, அவர் ரொம்ப பெரிய 87 வயசு ஆயிடுச்சு. ஒன்றும் இல்லை, இப்போ அடுத்த தலைமுறை வரும்போது ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுத்து அவங்களுக்கு பதவியை பொறுப்பை கொடுத்துட்டு நம்ம கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது தான் சரியாகவும் இருக்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமும் கூட. ஏன்னா அவர் ராமதாஸ் ஐயா இப்போ என்ன நினைக்கிறார் அப்படின்னா, அன்புமணியால் கட்சியை ரொம்ப நாள் கொண்டு போக முடியல, காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் இவரும் எல்லாம் அவருக்கு தெரிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கார். பண்ண முடியல என்ன பண்ண முடியும்? ஒரு தடவை ஒரு ராமதாஸ் எல்லா தொகுதிக்கும் அவரே வேட்பாளராக போட்டிருக்காரு. அந்த தொகுதியில் அந்த எலெக்ஷனில் ஒரு தொகுதி கூட ஜெயிக்கல. ஸோ அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஸோ அரசியலை பொறுத்தளவுக்கு ஜெயிக்கிறது தோக்குறதெல்லாம் செகண்டரி. ஸோ முயற்சி போட்டாங்க, ஜெயிக்க முடியல, அவ்வளோதான்.
இப்படியே ஒருத்தரை ஒருத்தரை மாற்றி மாற்றி அப்பா மகான் பிரச்சனை பேசிகிட்டே இருந்தாங்கன்னா அந்த பிரச்சனை சால்வ் ஆகாது. இன்னும் அதிகபட்சம் என்ன ஆகும், ஒரு கட்சி ரெண்டாக உடஞ்சிரும். உடஞ்சதுக்கப்புறம் என்ன ஆகும், இவர் ஒருத்தர் போய் கூட்டணி சேருவார், அவர் ஒருத்தர் போய் கூட்டணி சேருவார். ஆளுக்கு ஒரு 10 சீட்டு 12 சீட்டை வாங்கிட்டு என்ன செய்ய போகிறாங்க, எந்த பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். ஸோ இப்போ இருக்க பிரச்சனைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தளவுக்கு இன்னொரு பிரிவு தேவையில்லாதது. ஸோ புரிஞ்சுக்கிட்டால் அந்த கட்சிக்காரனுக்கு நல்லது.